Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychologist. Yes. So போன தடவை வந்து that is வாட்னு சொல்லி போட்டு கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த மாதிரி போட்டு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. That's our slogan மாதிரி ஆயிடுச்சு. Thank you so much for your great love. And second முக்கியமான விஷயம், இந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிவிட்டுறேன். நிறைய பேர் இந்த காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படிங்கிற இந்த கோர்ஸ்க்காக நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. அஃப்கோர்ஸ் எஸ், போன வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து அந்த கோர்ஸ் ஓரியன்டாக ஆக்சுவலி அதனுடைய ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டான விஷயம் என்னென்னா, அந்த காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி அப்படிங்கிறது வீக்லி ரெண்டு செக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதனாலேயே என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, எவ்வளோ பேர் நம்ம இந்த கோர்ஸ்க்காக ஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் கூட அது ஒரு இண்டிவிஜுவல் செக்ஷன், அந்த வீக்லி ரெண்டு செக்ஷன் அப்படிங்கிறத நம்ம ஒதுக்கி ஆகணுங்கிறனால ரொம்ப லிமிட்டடாக ஒரு பதினஞ்சு பேர்த்த மட்டும்தான் நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியும் மந்த்லி பொறுத்த வரைக்கும். அவ்வளோதான் எங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறது நாங்கள் வச்சுருக்கிறோம். அவ்வளோதான் லிமிட்டேஷன் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு மேலே ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணும்போது நீங்கள் ஒரு பதினாறாவது நபராக பதினேழாவது நபராக இருந்தீங்கன்னா வெரி சாரி, நாங்கள் வந்து வேறு யாருக்காவது அந்த கோர்ஸ் முடியும் போது சொல்கிறோம், அப்போ வந்து அந்த டைமிங்கை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். That's a matter. So நிறைய பேர் கவுன்சிலிங்காக கால் பண்ணுறீங்க. Thank you so much for every one of your support and your love. என்றைக்கு அதுக்கு ஒரு கடமைப்பட்ட ஒரு ஆளாக நான் இருப்பேன். That's a matter. So இன்றைக்கு நம்மளுடைய நாசிஸ்ட் psychology அப்படிங்கிற இந்த ஷோவில் நிறைய விதமான நாசிஸ்ட் ஓரியன்டான வீடியோஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். எந்தெந்த விஷயங்கள்லாம், அதாவது நம்ம சைக்கலாஜிக்கலாக இன்றைக்கு நம்ம வந்து ரொம்ப பேசாமல் முழுக்க முழுக்க ரொம்ப ப்ராக்டிக்கலாக எந்தெந்த விஷயங்கள்லாம் இருந்தால் உண்மையிலேயே நாம் வந்து ஒரு நாசிஸ்ட் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பல பேர் வந்து இன்றைக்கு அந்த விஷயங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது உண்டு. ஓகே, ஸோ எந்தெந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் செய்திருப்பார்கள், இதெல்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் ஏதாவது ஒரு நேரத்தில் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் நான் சொல்ல போகிற விஷயங்களில் ஒரு ரெண்டு மூணாவது உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக நடந்திருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாசிஸ்ட் கூட தான் தங்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். That we need to understand. Okay, let us go for that matter. Sign if you are been with a narcissist. First thing, conflict in wedding. கண்டிப்பாக உங்களுடைய கல்யாணத்தை அவங்க அவங்க கூட உங்களுக்கு ஒன்று உங்களுக்கு ஆயிருக்கும் இல்லையா அந்த வெட்டிங், அந்த வெட்டிங்கில் கண்டிப்பாக எப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருந்திருக்குன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது இருந்திருக்கும். ஏன்னா பொதுவாக நாசிஸ்ட் வந்து தன்னுடைய குணங்களை வந்து அவங்களால வந்து அப்படியே ரொம்ப இம்பேலன்ஸ் ஆகக்கூடிய இடம் எது அப்படின்னா, எங்கே வந்து நிறைய க்ரௌடு சேர்றாங்களோ அந்த இடத்துலலாம் அவங்க கொஞ்சம் இம்பேலன்ஸ் ஆவாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க வந்து அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ணுறதுக்காக ஏதாவது மறைமுகமான ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, அதாவது அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து உங்களை அவமானப்படுத்துறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவில் செய்ய மாட்டாங்க. பட் மறைமுகமாக அவங்கள வந்து அப்படியே குத்தி காட்டுற மாதிரி மறைமுகமாக ஏதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு மைல்டு மென்டல் டார்ச்சரை அந்த நேரங்களில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ கல்யாணத்தப்பே எப்படி இருக்கே, இனிமேல் என்ன இருக்க போதும் அப்படிங்கிற ஒரு கவலையோடு தான் நம்ம வந்து நம்மளுடைய மேரேஜ் லைஃப்பை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுடைய வெட்டிங் டைமில் வந்து ஏதாவது ஒரு நடந்திருக்கும், யோசிச்சு பாருங்கள். Okay, off mind and accept.
அவர் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அஃப்கோர்ஸ் எஸ், அவர் வந்து நம்ம மேலே வந்து பாசமாக வந்து அவங்க நடந்துக்கிறாங்க. அவர் உங்களுடைய ஸ்பௌஸ் ஹஸ்பண்டாக ஒய்ஃபாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, அவங்க உங்க மேலே பாசமாக நடந்துக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் எல்லாம் பண்ணாலும் கூட அதை வந்து ஒரு முழு மனசோடு நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் எப்படி பண்ணுறா அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய நல்லது பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து மறைக்கிறதுக்காகவே அவங்க அதை செய்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்து அவங்க நல்லது பண்ணும்போது நமக்கு வந்து நல்லா செய்யும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அது நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நமக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது மனசுக்குள்ளே, ஒருவேளை வேறு மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் இவங்க செய்கிறாங்க, ஸோ that அடுத்த கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நல் அவர்கள் செய்யக்கூடிய நல்லதை கூட நம்மளால் வந்து முழுசாக அசெப்ட் பண்ணிக்க முடியலன்னா, very for very sure you have been with a narcissist. You need understand. Run away from home. இந்த இன்சிடென்ட்டுங்கிறது கண்டிப்பாக எப்பயாவது ஒரு தடவை ரெண்டு தடவையாவது நடந்திருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷம் உங்களுக்கு கல்யாணம் ஆகி வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுதுன்னு சொன்னால் அந்த வருஷத்தில் குறைந்தது ஒரு இரண்டு தடவையாவது வந்து நடந்திருக்கும். உங்களுடைய வீட்டை விட்டு ஓடி இருந்திருப்பார். இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் உங்களை வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னால், for example as you are கேர்ளாக இருந்தீங்கன்னா, ஸோ உங்களை கொண்டு போய் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வேற ஒரு வீட்டில், மீன்ஸ் அவங்களுடைய பிறந்த வீட்டில் விட்டுட்டு வந்திருப்பாங்க ஏதாவது சண்டையின் அடிப்படையில். இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஒரு டூ டைம்ஸாவது நடந்திருக்கும். இல்லை அவர் அந்த அந்த வீட்டை விட்டே வந்து அப்ஸ்காண்ட் ஆயிருப்பார். திடீர்னு தன்னுடைய ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுட்டு திடீர்னு அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிருப்பாங்க. எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாதுங்கிற அளவு பண்ணியிருப்பாங்க. ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்து உருவாக்குற அளவுக்கான விஷயங்களை ஏதாவது செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற நடந்திருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான இடத்துல போக வேண்டியிருக்கு, அப்படி போக வேண்டியிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரி அப்ஸ்காண்ட் ஆயிடுறது, டெம்பரவரியாக திடீர்னு காணாம போய்டுறது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்மளை அலக்கழிக்கிறது, நம்மளை தேட விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி எஸ்கேப் ஆகிறது, அந்த இடத்துல இருந்து வந்து மறைஞ்சு போயிடுறது, இந்த மாதிரி கோஸ்டிங் பண்ணுற மாதிரியான ஒரு டெம்பரவரி கோஸ்டிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் நார்சிஸ்ட் கூட தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஈவன் நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனே இருக்காது. அவங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். எந்த விதமான ஸ்ட்ராங்கான ரீசனும் இருக்காது. சும்மா வந்து காலையில் காஃபி போடுறது போல் டீ போட்டாங்கங்கிறதுக்காகவோ, இல்லை இந்த விஷயத்தில் என்னோட பேச்சை கேட்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கும். அந்த விஷயத்தில் அவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்கலங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய முடிவுகளை அவங்க வந்து செஞ்சுருப்பாங்க. They are always apart from the logical behaviour. Logic அப்பாற்பட்டு அவங்களோட பிஹேவியர் எப்பொழுதுமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நார்சிஸ்ட் கூட தான் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஃபாலிங் ஆன் லைக், கண்டிப்பாக வந்து அவங்களுடைய இமேஜை கூட பார்க்காம குறைந்தது இரண்டு மூன்று தடவையாவது வருஷத்தில் இரண்டு மூன்று தடவையாவது உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒருவேளை பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா திடீர்னு பார்த்தா வந்து அவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவிற்கு பயங்கரமாக அழுது, மிகப்பெரிய அளவில் அழுது வந்து அப்படியே தன்னுடைய அதாவது ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அழுதா எப்படி இருக்கும், அப்படியே மூஞ்சியெல்லாம் வீங்கி போகிற அளவுக்கு அவங்க அழுதுருப்பாங்க.
முன்னாடி வந்து நம்மளே பார்த்தா வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிடுவோம் நம்ம அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது. நம்மளால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இல்லை இவங்க நாசிஸ் கிடையாது, இவங்க நல்லவங்க தான் போல், பாவம், உங்களோட உணர்வுகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியாத ஒரு ஒரு குற்றவாளி ஆயிட்டமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி திடீர்னு நமக்கே வந்துடும். அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஃபீலிங் அது கிடச்சிருக்கும். ஒட்டுமொத்தத்தில் நாம் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்கள பற்றி நாம் நினைக்கக்கூடிய தவறான விஷயங்கிறது தப்பு, அப்படிப்பட்ட ஆள் அவங்க கிடையாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சுருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம அவங்கள கார்னர் பண்ணுறோமோ, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், ஸோ that அவங்கள வந்து நம்ம புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவோம்ல, இந்த விஷயம் நடந்திருக்கு, ஸோ that இவர் நெகட்டிவான ஆள் தான், இவங்க நெகட்டிவான ஆள் தான் அப்படி புரிஞ்சிக்க ட்ரை பண்ணும்போது திடீர்னு பார்த்தா இந்த ஒரு விஷயம் நடக்கும். திடீர்னு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணுவாங்க. ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்கள புரிஞ்சிக்க ட்ரை பண்ணும்போது அப்படி வந்து ஒரு ஒரு சம்பவத்தை அவங்க பண்ணுவாங்க. திடீர்னு காலில் விழுவாங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி காலில் விழுவாங்க, வீட்டில் இருக்கவங்க நம்மளோட நம்ம வீட்டில் இருக்கவங்க காலிலலாம் விழுந்திருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு பர்சனாலிட்டி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி ஒரு ஸ்டன்னாக இருந்திருக்கும். சரி, நாம தான் அவங்கள தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ட்டு. It's a matter, right? Trouble in pregnancy. ஒருவேளை அவங்களோட நாசிஸ்ட் வந்து கணவராக இருந்தார் அப்படிங்கிற பட்சத்துலையோ, ஈவன் மனைவியாக இருந்தாலும் கூட அந்த ப்ரெக்னன்சி டயத்தில் ஏதாவது ஒரு பெரிய, ஏன்னா அந்த ப்ரெக்னன்சி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான நேரம் இல்லையா? அப்கோர்ஸ் எஸ், எல்லாரும் நம்மளோட சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாரும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய லேடியை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த ப்ரீநேட்டல் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு மாதத்துலேருந்து அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த ஒரு பீரியட் இருக்கு இல்லையா, அந்த காலம் இருக்கு இல்லையா, இந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை என்பது உங்கள் இரண்டு பேர்த்திற்குள்ளேயும் வந்திருக்கும். அதுக்கு என்ன காரணங்கிறத உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அவங்களா ஒரு சின்ன காரணத்தை எடுத்து ஓவர் இமேஜினேஷன் பண்ணி காட்டுவாங்க. உங்களால் பொறுத்துக்கவே முடியாத மனசளவில் வந்து பயங்கரமான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அப்படி ஆளாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவர்கள் கண்டிப்பாக அந்த ஃபைவ் மந்த்லேருந்து அந்த டென் மந்த்துக்குள்ளே அந்த அந்த டெலிவரிக்கு முன்னாடி வரைக்கும்குள்ளே ஏதாவது ஒரு விஷயங்கிறது கண்டிப்பாக நடந்திருக்கும். அந்த விஷயத்தில் கண்டிப்பாக அவர் எந்த அளவிற்கு ஒரு நாகரிகமே இல்லாத, ஒரு எம்பத்தியே இல்லாத, ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு ஆளாக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த நேரத்தில் நீங்கள் ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், தெரியும். What to two. ஒரு வேளை நல்ல வேளை இது வரைக்கும் நான் ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்னா தயவு செய்து இந்த விஷயங்களை தயவு செய்து நீங்கள் கேளுங்க, என்ன பண்ணணுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஓகே, கவுன்சிலிங் டு டயக்னாஸ். தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்கிட்டு எடுத்த உடனே என்ன பண்ணிடாதீங்கன்னா, நீங்கள் வந்து நார்சிஸ்ட்னு நீங்கள் வந்து டிட்டர்மைன் பண்ணி அடுத்தடுத்த வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Please come for the online counselling at least once.
ஒரு தடவை வந்து அந்த Behaviour எல்லாத்தையும் சொல்லி, ஏன்னா இன்னும் நம்ம அதில் வந்து டீப்பாக அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகே, ஸோ அந்த விஷயங்களை நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணும்போது ரொம்ப காங்க்ரீட்டாக ஒரு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இவங்க வந்து நாசிஸ்தானா இல்லை வேறு ஏதாவது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மூலமாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த இந்த இந்த மாதிரியான இன்சிடென்ட் ஒருவேளை நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனுக்காக இந்த மாதிரியான நார்மல் பிஹேவியர்லாம் இருக்குது. நார்மலான ஹியூமன்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான பிஹேவியருக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனுக்காக இந்த மாதிரி பிஹேவியர்லாம் செய்வாங்க. இப்போ இந்த காலில் விழுகிறது, இந்த வெளியில் ஓடி போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை சில இடத்துல ஸ்ட்ராங்கான ரீசனுக்காகவும் செய்வாங்க. ஸோ அதனால் என்ன நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா, please come for the online counselling. அப்போ தான் நம்ம அதை டயக்னாஸ் பண்ணிக்கலாம். டயக்னாஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து மீன்ஸ் அது அதுதானாங்கிறத நம்ம உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் அப்புறம் நம்ம என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Okay, then if you are diagnosed already already நீங்கள் கவுன்சிலிங் வந்திருக்கீங்க, நீங்கள் எல்லாம் இது பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது, அல்லது நீங்கள் டெம்பரரி அந்த நேரங்களை நீங்கள் செய்ய வேண்டியது, don't try to control them. தயவு செய்து அவர்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அவங்கள எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி இந்த விஷயங்கள் செஞ்சால் அவங்க அமைதியாக இருக்காங்க, அந்த விஷயம் செஞ்சால் அமைதியாக இருக்காங்க. Which means நம்ம நம்ம வந்து ஒரு தடவை அவர் நம்ம காலில் விழுந்துட்டார்ல, அதுக்கப்புறம் குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு தடவையாவது நம்ம வந்து அவங்க காலில் விழுகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் அவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுருந்து கடை கடைசி அந்த மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் செய்வாங்க அவங்க. அப்படி செய்கிற நேரத்தில் ஒரு வேளை ஒரு நாலஞ்சு தடவை காலில் விழுந்தா அவர் அமைதியாக இருப்பாங்களா? அப்போ நாலஞ்சு தடவை நம்ம காலில் விழுந்துடலாம் அவங்க காலில். இல்லை இந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப நம்மளுடைய நம்மளுடைய மனசாட்சியை உழுக்கிற அளவுக்கு நம்ம இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து அந்த மாதிரி விஷயத்தை செஞ்சிருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டே இல்லாத ஒரு விஷயத்தை தான் அவங்க நம்மகிட்ட வந்து டிமாண்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விஷயத்த தயவு செய்து செஞ்சு கொடுத்து அவங்கள நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கலான்னு தயவு செய்து நீங்கள் நினச்சிடாதீங்க. அவங்களால அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. எந்த நேரத்துலையும் எந்த காலத்துலையும் எந்த ஒரு விஷயத்தை வைத்தும் அவர்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் அவங்க வைக்கக்கூடிய டிமாண்டை இப்போ நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்கன்னா அந்த டிமாண்ட் அந்த ஃபுல்ஃபில் பண்ணுற அடுத்த நிமிஷம் இன்னொரு டிமாண்டை தூக்கிட்டு வருவாங்க. இப்படியே உங்களை அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளேயே உங்களை அந்த சைக்கிள்குள்ளேயே உங்களை வந்து ட்ராப் பண்ணி மாட்டி விட்ருவாங்க. அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக நீங்கள் கடைசி வரைக்கும் காலம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கணும். தயவுசெய்து அந்த தப்பு பண்ணிடாதீங்க. It's matter. Don't follow their rules. சும்மா அதுக்காக அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணணும்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க என்னென்னா ரூல்ஸ் போடுறாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தால் அவங்க அமைதியாக இருப்பாங்களா? சரி, ஸோ that அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிடலாம் தயவுசெய்து நினைக்காதீங்க. ஏன்னா அந்த ரூல்ஸுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி இருக்குன்னா அது வந்து நம்மளுடைய கழுத்தில் வந்து பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது இறுக ஆரம்பிக்கும். ஓகே, அது ஒரு டெட்லாக் மாதிரி. நம்ம அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் என்ன ஆக பண்ண ஆரம்பிக்கணும், அதை நம்ம செய்ய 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 கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அவர்கள் என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, நசுக்க ஆரம்பிப்பாங்க. It's matter. அதனால் அந்த ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிடாதீங்க. அவங்க அவங்க போடக்கூடிய ரூல்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிடாதீங்க. And what to do, Make big decision. ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை நீங்கள் எடுங்க. இந்த டயக்னாஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களோட சேஃப்டி மெஷருக்காக பண்ணதுக்கப்புறம் தயவு செய்து ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை நீங்கள் எடுங்கள். அந்த மிகப்பெரிய ஒரு முடிவை உங்களால் எடுக்க முடியலன்னு சொன்னால், உங்களுக்கு ரொம்ப க குழப்பமாக இருக்குன்னா please come for the counselling. Counselling அதுக்காக தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லே ஆஃப் பண்ணி லே ஆஃப் பண்ணி, ஏன்னா அதில் கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும், இடியாப்ப சிக்கலாக இருந்தாலும் சரி, மேகி சிக்கலாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் psychology அப்படிங்கிறதுனுடைய உதவி மூலமாக அழகாக அது எல்லாத்தையும் பிரித்து நாம் வந்து என்ன பண்ணிடலான்னா ஒரு செளி தெளிவான ஒரு முடிவுக்கு நம்மை நாம் வந்து கொண்டு போக முடியும். அதில் இருக்கக்கூடிய நம்மளோட எமோஷ்னல் பவுண்டிங் இருக்குல்ல, நம்ம எமோஷ்னலாக அது உள்ள வந்து அட்டாச் ஆகிருப்போம் இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப்பில் எமோஷ்னலாக நம்ம அட்டாச் ஆகிருப்போம், எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணுறது, அதெல்லாம் என்ன பண்ணுறதுங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஈவன் நமக்கு இதெல்லாம் தெரியும், பட் இருந்தாலும் அந்த ஒரு முடிவை நம்மளால் எடுக்க முடியாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயத்தையும் we can see the counselling. So இதான் எங்களோட நம்பர். நீங்கள் தாராளமாக for the online counselling you can call me. Okay, that's a matter. So thank you so much, your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.